அனைவருக்கும் வணக்கம். போன பதிவு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பதிவு பார்த்திங்கன்னா போடலாமா வேணாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா சரி நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம் அப்படின்ற காரணத்தினால நான் அந்த பதிவை போட்டேன். நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது 17வது ஆண்டு அவர் வந்து மலைக்கு போக போகிற ஆண்டு. இந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஐயப்ப பக்தர்கள். என் கணவர் மட்டும் இல்லை, அவருடைய அண்ணன் பசங்க எல்லாருமே ஐயப்ப பக்தர்கள் தான். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறதுனால நீங்கள் கேட்குற கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பதிலாக கொடுக்குறேன். இந்த பதிவு பார்த்திங்கன்னா இருமுடி கட்டி அன்னைக்கு போகிற அன்னைக்கு நாம் என்ன செய்யணும், இப்போ இருமுடி கட்டுறாங்கன்னா அன்றைக்கி பூஜை அறையில் என்னென்ன படைக்கணும், எப்படி நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்றத பற்றி, திருப்பி மலைக்கு போயிட்டு வந்த பிறகு எப்படி பூஜை பண்ணணும் அதை பற்றி தாங்க நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கூட இந்த பதிவு மூலமாக அந்த ஐயப்பன் உங்களுக்கு தெரிவிப்பார். கட்டு கட்டுறாங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்திடுங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா சில பேர் காலையிலேயே 10 மணிக்கு கட்டு கட்டிடுவாங்க, சில பேர் 12 மணி ஆகும், சில பேர் 4 மணி கூட ஆகும். அதனால் ஒரு நாள் முன்னாடியே நாங்கள் வந்து பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்திடுவோம். மறுநாள் காலையில் ஐயப்பனுக்கு தேவையான வேலைகளை செய்வோம். அப்படி ஐயப்பனுக்கு கிளம்பும்போது இலையில படைக்க வேண்டியதை பற்றி சொல்லிடுறேங்க. இலையில பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம், கடலை, அவல், உடைச்ச கடலை, வெல்லம் இதெல்லாம் முக்கியமாக இருக்கணும். எப்பவும் போல் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் நம்ம உடைக்கிறதுனால தேங்காய், இது எல்லாமே பூஜை அறையில் வச்சுடுங்க. ஐயப்பனோட அந்த இருமுடி பையன் அங்கே வச்சுடுங்க. பூஜை பண்ணும்போது அந்த பையன் பக்கத்தில் வச்சுடுங்க. ஐயப்பனுக்கு பாலை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமி ஐயப்ப சாமி வந்து கிளம்பிடுவாங்க. திரும்பி பார்க்காம போகணும் அப்படின்றதுக்காக பேக் சைடே போய் தேங்காய் உடைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் இல்லை அம்மன் கோவில் ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா அங்கே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா ஐயப்பன் கோவிலுக்கு நேராக போகணும். சாதம், பொரியல் இதெல்லாம் வச்சு படைக்கணுமானா இதெல்லாம் வச்சு நாங்கள் படைக்க மாட்டோம். இதை மட்டும்தான் வச்சு படைச்சிட்டு கோயிலுக்கு போவாங்க. நீங்கள் சாதம் பொரியல் எல்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க. சொந்தம் பந்தம் எல்லாம் வராங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு போங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது ஐயப்பனுக்கு மட்டும் தனியாக எடுத்துக்குங்க. இல்லை கட்டுக்கட்ட லேட் ஆகும், இங்கேயே வீட்லேயே சாப்பிட்லாம், சொந்த பந்தத்துக்கெல்லாம் போடலாமான்னா தாராளமாக போடலாம். எதுவாக இருந்தாலும் மாலை அணிந்தவர்களுக்கு தனியாக நீங்கள் எடுத்து பேக் பண்ணி வச்சிட்ட பிறகு தான் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
அன்றைக்கி சமைக்கிற பொருள் சமைக்கும்போது உப்பு இருக்கான்னு செக் பண்ணாதீங்க. நாங்கள் தினமுமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு இருக்கான்னு செக் பண்ண மாட்டோம். கரெக்டாக ஓரளவுக்கு இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அன்றைக்கி முக்கியமாக உப்பு இருக்கான்னு செக் பண்ணாத செய்யுங்க. இருமுடி கட்டுற அன்றைக்கி பார்த்திங்கன்னா பெண்கள் விரதம் இருக்கணும். கட்டு கட்டி முடிக்கிற வரையும் பார்த்திங்கன்னா சாப்பிடாம விரதம் இருக்கணும். எத்தனை மணி ஆனாலும் சரி, காலையில் 10 மணி, 12 மணி, இல்லை மாலையில் 4 மணி வரையும் நீங்கள் இருமுடி கட்டுறீங்கன்னா சாப்பிடாம தான் இருக்கணும். நாங்கள் அப்படி தாங்க சாப்பிடாம இருப்போம். சில இடத்துல வேறு மாதிரியான வழிபாடுகள் இருக்கலாம். ஆனால் நான் கடைப்பிடித்த வழிபாடை தான் சொல்கிறேன். சில ஊரில் வேறு மாதிரி வச்சு படைச்சி சாமி கும்பிடுவாங்க, அது எனக்கு தெரியல. பொதுவாக ஐயப்பனுக்கு இத்தனை வருஷத்தில் இப்படி தான் நாங்கள் செஞ்சு சாமி செஞ்சு விரதம் இருந்திருக்கோம். இப்போ நெய் தேங்காய் கொடுக்குறாங்கன்னா அவங்களும் விரதம் இருக்கணும். சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எதனா பால் பழம் இதெல்லாம் சாப்பிட்லாம். ஒரு 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் நெய் தேங்காய் கொடுக்குற வரையும் விரதம். அடுத்தது பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு என்ன செய்யலாம்?
இருக்கணும்.
சில பேர் 3 நாளில் வந்துடுவாங்க, சில பேர் 5 நாள் ஆகும், சில பேர் 7 நாள் ஆகும். இந்த 5 நாள் ஆகக்கூடியவங்க வீடெல்லாம் சுத்தப்படுத்திடுங்க. எடுத்துகிட்டு வரக்கூடிய பொருட்களை வச்சு சர்க்கரை பொங்கல் தான் செய்யணும். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த இருமுடி பையில் அரிசி, முந்திரி, திராட்சை, நெய் இதெல்லாம் இருக்கும். நாம் வாங்கக்கூடிய பொருள்னு பார்த்திங்கன்னா அவங்க என்றைக்கு வராங்கன்னு சொல்லிவிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ, தேங்காய், வெல்லம் இதெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்க. அவங்க வந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா முதல்ல வந்து அவங்க கொண்டுட்டு வர துணிகள்லாம் வந்து நம்ம அலசி காய வச்சிடணும். அதுக்கப்புறமா குளிச்சுட்டு இந்த சர்க்கரை பொங்கல் கரெக்டாக நல்ல நேரம் பார்த்து அந்த இருமுடி பையை நீங்கள் அவுத்து அதில் இருக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்யணும். மொத்தமாக நீங்கள் எடுத்துட்டு துவைச்ச பிறகு பார்த்திங்கன்னா இருமுடி பையில் கொஞ்சம் பச்சரிசியை போட்டு வச்சிடணும். அப்படியே வெறும் காலி பையை வைக்காதீங்க. துவைக்கும் போது மொத்தமாக எடுத்துடலாம். ஆனால் துவைச்ச பிறகு நீங்கள் எடுத்து வைக்கும்போது அந்த இருமுடி பையில் கொஞ்சம் பச்சரிசியை போட்டு வைக்கணும். இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் வெறும் காலி பையோடு வைக்காதீங்க. முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இருமுடி கட்டு கட்டுறாங்கன்னா அன்றைக்கி நீங்கள் ஏற்றி வைக்கிற விளக்கு பார்த்திங்கன்னா இருமுடி கட்டி முடித்து அவங்க வந்து வண்டி ஏறி கிளம்புற வரையும் அணையாமல் இருக்கணும். அவங்க இருமுடி கட்டி முடித்த பிறகு நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க. அப்போ நீங்கள் பார்த்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வைங்க. அவங்க கட்டு கிளம்பி வண்டி கிளம்பிடுச்சுன்னா அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் நீங்கள் வந்து அப்படியே வச்சுருந்து நைட்டு தூங்கும்போது நீங்கள் விளக்கை இறக்கிட்டு படுக்கலாம். சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா அது வந்து அவங்க கோயிலுக்கு போயிட்டு வர வரையுமே அணையாமல் எரிஞ்சிட்ருக்கும். எங்கள் குடும்பத்தில் அந்த பழக்கம் இல்லை. ஆனால் கட்டு கட்டி முடிக்கிற வரையும் அணையக்கூடாது. அதனால் போகும்போதே நாங்கள் எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு ஓரளவுக்கு பொறுமையாக எரியிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிடுவோம். திரும்ப வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது எண்ணெய் கம்மியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி ஊற்றிட்டு திரும்ப வண்டி கிளம்பும்போது அங்கே போயிட்டு வந்த பிறகு திரும்ப பார்த்துட்டு அதுங்காட்டி அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா மணி 5 ஆகிடும், 6 ஆகிடும். அதனால் திரும்ப நைட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் இறக்கிட்டு படுப்போம். உங்கள் குடும்ப வழக்கத்தில் எப்படியோ அதன் பிரகாரம் நீங்கள் செய்யுங்க. சர்க்கரை பொங்கல் வச்சு படைக்கும்போது ஐயப்ப சாமிங்க வாங்கிக்கிட்டு வந்த பொருட்களை கூட வைக்கணுங்க. சிப்ஸு, பஞ்சாமிர்தம், அல்வா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு படைச்சி சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் துவைச்ச துணியை ஒரு பையில் தான் எடுத்து வைக்கணும். வெறுமனே எடுத்து பீரோவில் வைக்கக்கூடாது. ஒரு பையில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை கொடுத்து அதுக்கப்புறம் மடித்து எடுத்து வைங்க. ஒவ்வொரு துணிக்குமே சாம்பிராணி புகை, இருமுடி பையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் தேங்காய் பை எல்லாமே அவங்க கொண்டுட்டு போன பெட்ஷீட்டு இது எல்லாமே சாம்பிராணி புகை போட்டு அதுக்கப்புறமா அந்த பையில் வச்சுருங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஃபோட்டோ கூட பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் மடித்து எடுத்து அந்த பையிலேயே வச்சுடுங்க. மாலை முதல் கொண்டு எல்லாத்தையும் வச்சிட்டிங்கன்னா அதோட அடுத்த ஆண்டு தான் எடுக்கணும். அதுவும் வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பையை நாங்கள் எடுப்போம். அதுக்கு இடையில எப்போவுமே எடுக்க மாட்டோம். அதனால் ஒரு பையில் போட்டு நம்ம வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா அதை எடுக்கவே கூடாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். எனக்கு நேரம் இருக்கும்போது நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். Thank you for வாட்சிங்.